ஒரு முறை தனியாக உங்கள் அறையில் உட்கார்ந்து இந்த காற்றுல எதுவும் இல்லைன்னு நினைத்ததுண்டா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த நிமிஷத்துல நீங்க சுவாசிக்கிற காற்றிலே சில தெரியாத சிறிய உயிர்கள் மிதந்து கொண்டிருக்காங்க. வைரஸ்கள். ஒன்றுக்கு ஒரு femtogram தான் எடை. தொண்ணூறு ஒன் grams எடை இல்லாதது மாதிரி. அதனால தானே அவங்க கீழே விழவே மாட்டாங்க. காற்றிலே மிதந்து நிமிஷங்களா இல்லை சில சமயம் மணி நேரங்களாக கூட இருக்கலாம். யாராவது சுவாசிக்கும் வரைக்கும் அமைதியாக காத்துக்கிட்டே இருப்பாங்க. பாக்டீரியா வைரஸை விட ஆயிரம் மடங்கு எடை இருந்தாலும் இன்னும் லைட்டாக இருப்பாங்க. ஒரு picogram. அதுவே அவங்க தூசு கூட சேர்ந்து ஃபேன் காற்றில், ஏசி காற்றில் உங்கள் உடம்பை சுற்றி தெரியாமல் பின்தொடர உதவும். ஒரு இன்ஃபெக்டட் மனிதன் வெளியேறினாலும் சில வைரஸ்கள் அறையிலேயே மிதந்திருக்கும். மீசல்ஸ் அப்படின்ற வைரஸ் ரெண்டு மணி நேரம், கோவிட் வைரஸ் மூணு மணி நேரம், டிபி பாக்டீரியா அதுக்கும் மேலா. அதில் மிக மோசமானது பாக்டீரியல் ஸ்போர்ஸ், சின்ன கவசமிட்ட உயிர்கள். காற்றிலே வாரங்களாக கூட உயிரோடு இருக்கும் சக்தி அதுக்கு இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பயங்கரமான உண்மை இருக்குது. வைரஸ்கள் மனித உடம்புக்குள்ளே இல்லாத போது அவங்க உயிர் இல்லாத மாதிரி இருப்பாங்க, அமைதியாக, நிசப்தமாக. ஆனால் எப்போ வேண்டுமானாலும் செயலில் வர தயாராக இருக்கும் டைம் பாம்பு போல. அடுத்த முறை நீங்கள் ரூமில் நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றத நினைக்கும் போது மறந்துடாதீங்க, காற்று ஒருபோதும் வெறுமையாக இருக்காது. உங்களுக்கு தெரியாமல், நீங்கள் உணராமல், உங்களுக்கு புரியாமல் ஏதோ ஒன்று எப்போதும் உங்களை சுற்றி மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இப்படிப்பட்ட அருமையான வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.